மாயவரமே கிலோமீட்டர் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. இப்போ நம்ம போகிறோம்ல அங்கேருந்து கங்கை கொண்ட சோழமா போயிட்டு திரும்ப வந்துடலாமா? போயிட்டு அந்த வழியாக வந்தாலும் வந்துடலாம்.
அழகா
ஆ அழகாபுரம் இது உள்ளார இருக்கு. கும்பகோணம் இங்கேருந்து நாற்பத்தாறு கிலோமீட்டர் தான். ஆண்டிமடம் பக்கம் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது, ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆண்டிமடத்தில் ஒரு தேட்டர் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்களாம் தெரியுமா? ஆண்டிமடத்தில் ஒரு புது தேட்டர் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஆ ஆனால் அது எந்த அந்த காடு வெட்டி போகிற லைன் தான் நினைக்கிறேன். அங்கே ஒரு பழைய தேட்டர் இருந்தது, ஒருவேளை அதே மாடல் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில.
இதுதானா அது?
எது?
ஆண்டிமடம் இதானா?
ஆ ஆண்டிமடம் இதுதான். இல்லை இப்போ அந்த தேட்டரே ரீ இது திரும்பவும் ரெடி பண்ணியிருக்காங்களா இல்லை புதுசாக பண்ணியிருக்காங்களான்னு தெரில. என்ன ஏதோ கட்சி மீட்டிங்க, பிறந்த நாள்ன்றதுனால விஜய்க்கு நிறைய கொடி கொடியெல்லாம் கட்டியிருக்காங்க. ஏதாவது மீட்டிங்கா என்னன்னு தெரியலையே, இல்லை சும்மாவே கட்டுவானுங்களா? ஆ இதுவும் ஒரு நார்மலான டவுன் தான். எல்லாம் அந்த அந்த பக்கம் போனால் உடையார்பாளையம், அது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், அது உள்ளார போவோம் போவோம். உடையார்பாளையம் வாரியங்காவல் போகலாம் அந்த ரூட்டில் போனால். அது ஆண்டிமடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படி உள்ளார போனால் வாரியங்காவல் போகலாம்.
இதுதான் பிறந்தநாள்.
ஆ ஆமாம் ஆமாம், இன்னைக்கு தான். எப்பவும் வந்தேன்னா இந்த பெட்ரோல் பேங்க்கில் தான் பெட்ரோல் போட்டு போவோம்.
இடத்துலேருந்து ஜெயங்கொண்டம் போகிறதுக்குள்ள பெட்ரோல் பங்க் ஒரு நாலஞ்சு பெட்ரோல் பங்க் வந்துடும். இந்த இதெல்லாம் புதுசாக கட்டிட்டு இருக்காங்க இந்த பெட்ரோல் பங்க்லாம். இல்லை இல்லை இருக்கு இருக்கு. இது எல்லாமே உள்ளார உள்ளார ஒரு ஊர் இருக்கும். ஆ இது இது போகிற வழியில் வடவீக்கம்னு ஒரு ஊர் வரும். இந்த ஊர் பேர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன இயற்கை விவசாயமா? ஏதோ போர்டு ரெடி பண்ணுறாங்க. ஆனால் இது இந்த ஊருங்களுக்கு உள்ளார தான் அந்த இதெல்லாம் போடுவாங்கல்ல. ஓ, இந்த இடமா? நான் வரும்போது பார்த்துக்கலாமா? ஏன்னா போகக்குள்ளே நேரம் ஆகிடும். இங்கே தான் எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த ஊர் வரக்குள்ளே பார்த்துக்கலாமா? டைம் ஆகிடும் போல் இருக்க. ஆ, சும்மா அந்த கோயிலில் தான் உட்காந்துருப்பாங்க. அந்த பார்க் மாதிரி சின்னதாக கட்டி வச்சுருப்பாங்க. சவேரியபுரம், ச சவேரியார்புரமா ஏதோ ஒன்று இந்த ஊர். இந்த ஊரில் இந்த சர்ச்சு ஃபேமஸ்ஸு. இந்த சர்ச்சு வந்து கொஞ்சம் ஃபேமஸான சர்ச்சு இந்த ஊரில், செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச். கல்லாத்தூர் வந்துட்டோம். சரி, கல்லாத்தூர் இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்கு.
ஸ்ரீபுரந்தான்றது வந்து டீப்பழூர் தாண்டி சிலால் தாண்டி ரைட் சைடில் போகணும். அந்த மாதிரி காரைக்குறிச்சி. இந்த ஊர் பேர் வந்து வடுகப்பாளையம். வடு வடுகர்பாளையம். ஆமாம், இது உள்ளார போனால் பூவானிப்பட்டுன்னு ஒரு மூணு கிலோமீட்டரில் வரும். அந்த கட்டு கட்டுவாங்க தெரியுமா தெரியுமா எரவாங்குடின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, எரவாங்குடின்னு இங்கே இந்த இது கல்லாத்தூருக்கு உள்ளாரையா அது உள்ளார இருக்கும்னு நினைக்கிறேன். எரவாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கட்டுலாம் ஃபேமஸாக கட்டுவாங்க அந்த இடத்துல. அது இந்த நார்மலாக இந்த முடவாட்டு கால்னு சொல்லுவாங்கல்ல, முடவாட்டையில் அதை வச்சு தான் கட்டுவாங்க. ஆனால் நல்லா கேக்குன்னு சொல்லுவாங்க. மருந்து அந்த மாதிரி உள்ளார சாப்பிட்ற மாதிரி மருந்து கொடுப்பாங்க. என்ன அந்த பெட்ரோல் பேங்கே பாழடைஞ்சு போய் கிடக்குது. இந்த ஊர் பேரை பற்றியா? வடவீக்கம். ஆ, வடவீக்கம் ஊர் பேர். இன்னும் வரல, அடுத்தது தான்.
மீன் சுருட்டி எந்த பக்கமா போனோம்?
மீன் சுருட்டி வந்து அப்படியே அந்த ஆண்டிமடத்துலேருந்து லெஃப்ட்டு போகலாம். ஆண்டிமடத்துல லெஃப்ட் சைடு போனால் மீன் சுருட்டி ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் வரும்.
சிதம்பரத்துல போனா
சிதம்பரத்துலேருந்து போனால் காட்டுமன்னார் கோயில் இருபது ஒரு இருபது கிலோமீட்டர் வருமா? சிதம்பரத்துலேருந்து காட்டுமன்னார் கோயில் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து ஒரு பத்து பத்து கிலோமீட்டர் வரும் மீன் சுருட்டி. சிதம்பரம் வந்தால் இப்போ வர முடியும். அப்புறம் காட்டு இது மீன் சுருட்டி.
அங்கே எப்படி போகணும்?
இல்லை இப்போ இங்கேருந்து போனால் இதோ இருபத்தோரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் காட்டுது பாரு. இங்கேருந்து லெஃப்ட் சைடில் போகலாம். அந்த எரவாங்குடி ரோடு இருக்குல்ல, இப்போ இங்கேருந்து எரவாங்குடி ரோடு ஒன்று பிரியும், அந்த கட்டு கட்டுறாங்கல்ல, அந்த ரோடு மூலியம் அப்படியேவும் அந்த அப்படியே லெஃப்டில் கட் பண்ணி போகலாம். பாப்பாக்குடி பாப்பாக்குடி அந்த ரூட்டு வழியாக எரவாங்குடின்னு போட்டிருக்கு பாரு.
இதில் போகணும்.
ஆ அதுக்கு லெஃப்ட் சைடில் போகணும். இல்லை நம்ம போகிறது இப்போ இப்படி போக மாட்டோம், நம்ம அங்கே போவோம். இந்த ரூட்டில் போகிறது கிடையாது. நம்ம அந்த அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளார லெஃப்ட் சைடில் போவோம் அழகர் கோயிலுக்கு. இல்லைன்னா அந்த தாத்தா இருப்பார், கேட்போமே. இருக்கு ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. சும்மா லைட்டாக மறந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நான் கேட்டுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. முத்துவாஞ்சேரி முத்துவாஞ்சேரிலாம் எங்கே தெரியும்?
இதெல்லாம் வந்து அரியலூர் மாவட்டமா?
முத்துவாஞ்சேரிலாம் வந்து கடைசியில் இருக்கவன நான்லாம் போய் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். ரோடுலாம் இந்த மெயின் ரோடு மெயின் இடம் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். உள்ளார உள்ள கிராமம்லாம் வந்து
இதெல்லாம் வந்து அரியலூர் மாவட்டமா?
ஆமாம், இதெல்லாம் அரியலூர் மாவட்டம்.
ஆண்டிமடம்
ஆண்டிமடமும் ஆண்டிமடமும் அரியலூர் மாவட்டம் தான். ஆண்டிமடம் வரைக்கும் அரியலூர் மாவட்டம் தான் வரும். சே இது அது ராஜேந்திரபட்டினம் வரைக்கும் அரியலூர் மாவட்டம் தான். சரி ராஜேந்திரபட்டினம் அந்தாண்ட அரிய அரியலூர் மாவட்டம் தான் வரும்.
ராஜேந்திரபட்டினம் கடலூர் மாவட்டமா?
ஆ ஏன்னா இங்கே அழகர் கோயில் எப்படிண்ணா போகணும்? ஆ ஆலமரம் பஸ் ஸ்டாப் இருக்கா, அது உள்ளார போகணுமா? அங்கே ஒரு ஆலமரம். ஆ ஆ ஆ ஆ ஆ வாத்தியார் வீட்டுக்கு. ஆமாம், வாத்தியார் வீட்டுக்கு அடுத்து. சரிண்ணா, ஓகே. ஆ அப்படியே ஒரே ரூட் தானே, எங்கேயும் வளைய தேவையில்ல. சரி சரி. வாரியங்காவலுக்கு ஒரு பதினோரு கிலோமீட்டர் தான். இதுதான் ஷார்ட்டு.
காரைக்கால் தான்
வாரியங்காவல்னா அந்த இது உடையார்பாளையம், உடையார்பாளையம் நம்பர் அரியலூருக்கு போகிறதுக்கு அது ஒரு ஷார்ட் ரூட்டு. ஆலத்தி பள்ளம் இந்த ரூட்டு தான். எதுக்கும் கேட்டுப்போம்.
எல்லாம் கடலூர் மாவட்டமா?
ஆ ஸ்ரீமுஷ்ணம்லாம் கடலூர் மாவட்டம். இவங்கள்ட்ட கேட்டுப்போம். கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி போட்டு.